உடுமலைப்பேட்டை ஏரியா பக்கத்துலங்க ஒரு பன்னெண்டரை ஏக்கரு சூப்பரான காப்புள்ள அருமையான ஒரு தென்னந்தோப்புன்னு சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து வீடியோ முழுசாக பார்க்குற முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஏதாவது வந்து ப்ராப்பர்ட்டிஸ் போடும்போது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ரீசனபிளான பட்ஜெட்டில் ஒரு தோட்டம் பார்க்க போகிறீங்க. வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குங்க. லேபர்ஸ் தங்கறதுக்காக வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. சின்ன தென்னை மரம் வந்து ஒரு முந்நூற்றி எண்பது இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்களுங்க. நல்ல பராமரிப்பு இருக்குது. இது வந்து வயசு பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் ஆச்சுங்க. சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இந்த தோப்புக்குள்ளே வந்துங்க மொத்தம் ரெண்டு கிணறு இருக்குதுங்க, தனி கிணறு. இது வந்து பாருங்க, ரிங்கு தோட்டி போட்டு எப்படி கட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிற வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. தண்ணி பார்த்துக்கோங்க, இருக்குது பார்த்தீங்களா, நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்க மாதிரி ஒரு ஏரியா. ஸோ அதனால் இங்கெல்லாம் வந்து தண்ணிக்கு எப்பவுமே பிரச்சனை கிடையாது. சுற்றி முற்றி போகிற தென்னை தோப்பு தான். பக்கத்தாடியே பாருங்க, மோட்டார் ரூம் ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. இபி சர்வீஸ் வந்து ரெண்டு இருக்குதுங்க. ஒன்று ஏழரை, இன்னொன்று அஞ்சு. இந்த தோட்டத்துக்குள்ளேங்க ஒரு செக் டேம் ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. மழை காலமெல்லாம் வந்துச்சுன்னா தண்ணி வந்து அப்படியே ஃபுல்லாக நிற்குமாக்கு. இப்படி தண்ணி நின்றுச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லா கிணத்துகளுக்கெல்லாம் நல்லா தண்ணி பிடிச்சிக்குமாக்குங்க. பெரிய தென்னை மரம் வந்து ஒரு நானூறு இருக்குதுங்க. காப்பு பார்த்துக்கோங்க, மெயின்டெனன்ஸ் எந்த மரத்தை பார்த்தீங்கன்னாலும் இதே மாதிரி தான் இருக்குது. நல்லா ஈச்சங்கொத்து மாதிரி காய்ச்சி கிடக்கு பாருங்க. இந்த மரத்தையும் பார்த்துக்கோங்க, பக்கத்தால் பாருங்க, இந்த மரத்தையும் பார்த்துக்கோங்க, இதையும் பாருங்க. கொலை கொலையாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக வந்துருக்குமாக்கு. இன்றைக்கி நிறைய தோப்புகள் வந்து யாருமே வந்து இந்த அளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. சும்மா தென்னை மரம் மட்டும் வச்சிருப்பாங்க. விலையை மட்டும் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, லட்சம் கோடிம்பாங்க, காதுலேயே கேட்க முடியாது. இந்த தோப்புக்கு வந்து அடிஷனல் வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா PAP பாசனம் இருக்குங்க. தோட்டத்துக்குள்ளே எங்கே வேணாலும் போயிட்டு வரவுக்கு வந்து சுற்றி முற்றி கார் வரக்கு தடம் போட்டு வச்சிருக்காங்க. ஆடி கார்லேயே வந்தாலும் சரி, நீங்கள் அப்படியே முட்டாமல் போகுமாக்கு. தோப்போட சென்டரில் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஹெச்டி லைன் மேலே போகிறதுனால கீழே ஊற மாமரம் போட்டு வச்சிட்டாங்க. அது ஒரு வருமானம் வருமில்ல. அப்புறம் தோப்பை சுற்றியுமே வந்து டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சிட்டாங்க. பன்னெண்டு ஏக்கர் நீங்கள் ஃபென்சிங் செலவு போடுறதே உங்களுக்கு காசு மிச்சமாயிரும் உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் ரீசனபிள் ரேட்டில் தான் இந்த தோப்பு நான் சொல்ல போகிறேன். இந்த பன்னெண்டு ஏக்கருக்குமே வந்து சொட்டு நீர் போட்டு ப்ராப்பராக தண்ணி விட்டு பராமரிச்சிருக்காங்க. உரமெல்லாம் வச்சு ஜம்முன்னு வராமல் இருக்கு. இங்கே பார்த்துக்கோங்க, உரம் தெரியுத கலரில் பார்த்தீங்களா? எல்லா மரத்துக்கும் வந்து டெய்லியும் வந்து உங்களுக்கு காடையமாக சுற்றி எல்லா பக்கம் தண்ணி விட்டுறாங்க. அதெல்லாம் முறையாக. இந்த தோட்டத்துக்கு வழித்தடம்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு நூறே மீட்டர் தூரம் தானுங்க. உங்களுக்கு பெரிய வண்டியே வர அளவுக்கு நல்லா தடை வசதி இருக்குங்க. ஜலமூலையில் வந்து வாஸ்து பிரகாரம் வந்து கேட் வச்சிருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங்கு. உள்ளுக்குள்ளே போகும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் ஃபுல்லாகவே வந்து எல்லாமே டைமண்ட் ஃபென்சிங் தானுங்க. ஈச்ச மரம் மாதிரி காய்ச்சி கிடக்கிற இந்த தோப்போட விலை வந்து ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா தாங்க சொல்லியிருக்காங்க. உடுமலைப்பேட்டைக்கு தக்க தளியரைக்கு மேக்க இந்த ரேட்டில் யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. உங்களுக்கு இந்த தோப்பு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் டிஸ்பிளேல ரெண்டு ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபோன் நம்பர் வச்சுக்க அந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மீதி டீல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம். Thank you so மச்ங்க.